பூனைகள் பற்றி நீங்கள் அறிந்திடாத 5 ஆச்சரியம்வூட்டும் தகவல்கள்.
1. பூனைகளின் தாய்மை உணர்வு. பூனைகள் தன் குட்டி மட்டுமில்லாமல் மற்ற பூனைகளின் குட்டியையும் ஒன்றாக சேர்த்து வளர்க்கும் தாய்மை பண்பு உடையது.
2. பூனைகளால் அல்ட்ராவயலட் கதிர்களை காண இயலும். இது மனிதர்களால் காண முடியாதவற்றைக் கூட அவைகளால் காண முடியும். 3. பூனைகளின் இதயம் ஒரு நிமிடத்திற்கு 140 முதல் 220 தடவை வரை துடிக்கும். இது நம்மை விட வேகமாகும். 4. பூனைகளின் கண்ணில் மாணிக்கம் போன்ற அமைப்பு இரவு நேரத்தில் விரிவடைகிறது அல்லது சிறியதாகிறது. இது அவைகளின் பார்வையை ஒழுங்குபடுத்த உதவுகிறது.
5. பூனைகள் தங்கள் உரிமையாளரிடம் பாசம் காட்ட மூக்கை தேய்ப்பது, உடலில் உரசுவது போன்ற செயல்களைச் செய்கின்றன. இது ஒரு அன்பின் அடையாளம் ஆகும்.
இந்த தகவல்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, இன்ஃபோகிரா சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.